சமீப காலமாகவே சமூக வலைதளங்களில் சர்ச்சைக்கு பேர் போன நபர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம செஃப் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் சமீப காலமாகவே சமூக வலைதளங்களில் ஒரு செஃப்பாகவும் நிகழ்ச்சியின் நடுவராகவும் நிறைய கேட்டரிங் சர்வீஸ் செய்யக்கூடிய ஒரு நபராக அறியப்பட்டு வராரு. இவருடைய தந்தையினுடைய தொழிலை பிடிச்சிக்கிட்டு இன்னைக்கு இவர் இதில் ரொம்ப பெரிய அளவில் உச்சத்தில் சாதனையை படைச்சிருக்காரு. தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமா அளவில் இருக்கக்கூடிய முக்கிய பிரபலங்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் அப்படின்னு நிறைய வீடுகளுக்கு இவர் தான் கேட்டரிங் சர்வீஸ் செஞ்சுட்டு வராரு. இவருடைய பல வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பரவி இருக்கு. சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய நிகழ்ச்சியில் நடுவராகவும் ஜாயின் பண்ணார். இப்படி போய்கிட்டு இருக்கும்போது தான் திடீர்னு இவருடைய இரண்டாவது திருமணம் பற்றிய செய்திகள் சமூக வலைதளங்களில் ரொம்ப பெரிய சர்ச்சையும் விவாதத்தையும் ஏற்படுத்துச்சு. ஏற்கனவே சுருதி அப்படிங்கிறவரை முதலாவதாக திருமணம் செஞ்சு அவருக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் பிரபல காஸ்டியூம் டிசைனரான ஜாய் கிரிசில்டா அவர்களை இரண்டாவதாக திருமணம் செய்வதாக அறிவிச்சிருந்தாரு. முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமலேயே ஜாய் கிரிசில்டா அவர்களோட பழகி அவரை திருமணம் செஞ்சு அவங்கள கர்ப்பமாகவும் ஆக்கியிருக்காரு. சில தினங்களாகவே பார்த்தோம் அப்படின்னா இவரை பற்றிய செய்திகள் சமூக வலைதளங்களில் அதிகமாக வெளிவந்துகிட்டு இருக்கு. நிறைய மாத கர்ப்பிணியாக ஜாய் கிரிசில்டா அவர்கள் தொடர்ந்து நீதிமன்றத்தில் இவர் மேலே வழக்கு தொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திருமணத்திற்கு அப்புறமா இவரை ஏமாற்றிட்டார் அப்படிங்கிற செய்தியையும் சொல்லிட்டு வராங்க. இப்படியே நிறைமாத கர்ப்பிணியாக ஜாய் கிரிசில்டா அவர்கள் வரக்கூடிய பல செய்திகள் சமூக வலைதளங்களில் வெளிவந்துட்டு இருந்துச்சு. இப்போ முக்கியமான செய்தியாக ஜாய் கிரிசில்டா அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியானது வெளிவந்திருக்கு. ஏற்கனவே இது சம்பந்தமா மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் மேல நிறைய விமர்சனங்கள் ரசிகர்களால் வைக்கப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழல்ல அவருக்கு குழந்தையும் பிறந்திருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல டாப் நியூஸாக இருந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே இவர் மேல நிறைய வன்மங்கள், நிறைய விமர்சனங்கள், நிறைய மீம்ஸ் அப்படின்னு வந்துகிட்டு இருக்கு. இப்போ குழந்தை வேற பிறந்துருச்சு, இதுக்கப்புறம் சொல்லவா வேணும்? மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தான் இன்னும் ஒரு வாரத்திற்கு சமூக வலைதளங்களை ஆக்கிரமிக்க போறாரு. இவரை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லுங்க.